ஹரிஹி ஓம். சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் அறுபத்தி ஆறு, ராகம் மோகனம். விபஞ்ச்யா காயந்தி விவிதமபதானம் பசுபதே த்வயாரப்தே வக்தும் சலித சிரசா சாது வச்சனே ததீயைர்மாதுர்யைः அபலபிததந்திரீகலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோழேன நிப்ருதம். ஹரிஹி ஓம். சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் அறுபத்தி ஆறு, ராகம் மோகனம். விபஞ்ச்யா காயந்தி விவிதமபதானம் பசுபதே த்வயாரப்தே வக்தும் சலித சிரசா சாது வச்சனே ததீயைர்மாதுர்யைः அபலபிததந்திரீகலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோழேன நிப்ருதம். ஸ்லோகம் அறுபத்தி ஏழு, ராகம் கதன குதூகலம். கராக்ரேன ஸ்பிருஷ்ணோ துஹீனகிரிநாவசலதயா கிரிசேன உதஸ்தம் முஹு அதரபானாகுலதயா கரக்ராஹ்யம் சம்போ முகமுகுரவிருந்தம் கிரிசுதே கதங்காரம் ப்ரூமக தவ சுபுகமௌபம்யரஹிதம். ஸ்லோகம் அறுபத்தி ஏழு, ராகம் கதன குதூகலம். கராக்ரேன ஸ்பிருஷ்ணோ துஹீனகிரிநாவசலதயா கிரிசேன உதஸ்தம் முஹு அதரபானாகுலதயா கரக்ராஹ்யம் சம்போ முகமுகுரவிருந்தம் கிரிசுதே கதங்காரம் ப்ரூமக தவ சுபுகமௌபம்யரஹிதம். ஸ்லோகம் அறுபத்தி எட்டு, ராகம் சங்கராபரணம். புஜாஸ்லேசா நித்யம் புரதமயிதோ கண்டகவதி தவ கிரீவா தத்தே முககமலநாலா ஸ்ரீயமியம் ஸ்வதஸ்வேதா காலா குரு பகுலஜம்பால मलिना मृणालीलालित्यं भगति यततोहार लतिका.
ஸ்லோகம் அறுபத்தி எட்டு, ராகம் சங்கராபரணம்.
भुजाश्लेषा नित्यं पुरतमयि तु कण्डकवती तव ग्रीवा दत्ते मुखकमलनाला श्रियमियं स्वदश्वेता काला गुरु बहुलजम्पाल मलिना मृणालीलालित्यं भगति यततोहार लतिका.
ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது, ராகம் சிந்து பைரவி.
गले रेखास्थिरो गदिकमकगीतैकनिपुणे विवाहव्यानद प्रगुणगुणसङ्ख्या प्रतिभुवः विराजन्ते नानाविध मधुररागा करभुवां त्रयाणां क्रमाणां स्थितिनियमसीमा न इव ते.
ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது, ராகம் சிந்து பைரவி.
गले रेखास्थिरो गदिकमकगीतैकनिपुणे विवाहव्यानद प्रगुणगुणसङ्ख्या प्रतिभुवः विराजन्ते नानाविध मधुररागा करभुवां त्रयाणां क्रमाणां स्थितिनियमसीमा न इव ते.
ஸ்லோகம் எழுபது, ராகம் விஜயஸ்ரீ.
मृणाली मृत्वीनां तव भुजलतानां सदसृणां चतुर्भिः सौन्दर्यं सरसिजभवस्तौति वदनैः नखेभ्यचन्द्रश्यन् प्रथममदनातन्तगरिभो चतुर्णां शीर्षाणां समम् अभयहस्तार्पणतिया.
ஸ்லோகம் எழுபது, ராகம் விஜயஸ்ரீ.
मृणाली मृत्वीनां दवभुजलतानां सदसृणां चतुर्भिः सौन्दर्यं सरसिजभवस्तौति वदनैः नाकेभ्यचन्द्रश्यन् प्रथममदनातन्तगरिभो चतुर्णां शीर्षाणां समम् अभयहस्तार्पणति या।